Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. பார்த்துட்டல என்ன பார்த்தேன்? S, Kesari Chapter two Hindi படம் பார்த்துட்டு வந்தேன். jallianwallbagh அப்படின்ற அது சாப்டர் நம்ம படிச்சிருப்போம் ஹிஸ்ட்ரியில், நம்ம ஸ்கூல் டேஸில். இப்போது நேராகவே பார்த்துட்டு வந்திருக்கேன். அந்த சம்பவம் எதுக்கு நடந்தது, அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள்லாம் என்னன்னு ஒரு உண்மை ஸ்டோரியை ரொம்ப பிரமாதமாக டெபியூ டைரக்டர் அவர் எடுத்திருக்காரு. கரண் சிங் தியாகின்றவர். Brilliant performance, best debut award கிடைச்சாலும் கிடைக்கும். பை ஃபார் பாலிவுட்டில் இந்த வருஷம் ரிலீஸ் ஆனதுலேயே பெஸ்ட் ஃபிலிம் இதுன்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு இன்னும் டச் your heart. Right, உங்க நிறைய பேர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஜாலியன்வாலா பாக்கில் என்ன நடந்ததுன்னு பிரிட்டிஷ் ராஜ்யத்தில். அதை பேஸ் பண்ணது தான். அதுக்கப்புறம் நடந்தது தான். ஃபஸ்ட்டு பதினஞ்சு நிமிஷம் உங்களுக்கு காட்டுறாங்க அந்த இடத்துல எப்படி ஷூட் அவுட் நடக்குது, எப்படி இன்னசென்ட் பீப்புளெலாம் ஷூட் பண்ணி கொலை பண்ணுறாங்க. ஏன்னா அப்புறம் அதை வந்து டெரரிஸ்ட் வந்தாங்க, அதனால தான் அவங்கள கொன்னோன்னு எப்படி அவங்க மாற்றினாங்கன்றதெல்லாம் பதினஞ்சு நிமிஷத்தில் டிஸ்டர்பிங் விஷுவல்ஸ். அதில் வந்து நடுவில் ஒரு பையன் மட்டும் அதில் இருந்து வெளில எந்திரிக்கிறப்பல கையில், அந்த பையனுக்கு பதினோரு வயசு தான் இருக்கும், கையில் ஆறு வயசு தங்கச்சி எடுத்துக்கிட்டு செத்துருக்கா, எதிர் அம்மா செத்துருக்காங்க, ஆயிரக்கணக்கான பிணங்கள், என்ன பண்ணுறது தெரியாமல் கத்துறான். அதே நேரத்தில் அங்கே வந்து akshayakuar, அவர் பெரிய லாயர், அவருக்கு வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து அவர் பேருக்கு முன்னாடி சர்ன்னு போட்டு அவருக்கு ஒரு பெரிய பதவியை தராங்க பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில். நைன்டீன் நைன்டீனில் சைமல்டேனியஸாக நடக்குது ரெண்டும். கேசரி ஒன்றுன்னு ஒரு படம் வந்தது. ஒன்றுக்கு டூக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஜஸ்ட் நேம் தான், அதை அப்படியே மறந்துடுங்க. இந்த படம் சோஃபார் எதுக்காக பெஸ்ட் பாலிவுட், இந்த ஸ்டோரி லைன் ஆகட்டும், ஆக்டர், எண்டிங், கிளைமேக்ஸ் எல்லாத்துக்குமே ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் கொடுக்கலாம். akshayakuar பொதுவாகவே கண்டென்ட் குமார்னுவாங்க, அவர் கண்டென்ட் குமார் தான். அதில் அந்த அளவுக்கு கண்டென்ட்டை உள்வாங்கி பிரபாவமாக நடிக்கார். அவர் கடந்த அஞ்சாறு வருஷமாகவே மொக்க மொக்க படம்லாம் நிறையா நடிச்சார். அவர் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆக்டர். எனக்கு தெரிஞ்சு அவரோட பெஸ்ட் ஃபிலிம் இதுக்கு முன்னாடினா ஏர்லிஃப்ட் சொல்லுவேன். அது நான் துபாயில் ரொம்ப நாள் இருந்ததுனால குவைத்தை இன்வைட் பண்ணாங்க ஈராக்கு. அதை பேஸ் பண்ணி அங்கேருந்து இந்தியன்ஸ் எப்படி கொண்டு வந்தாங்க இந்தியாவுக்குன்றதை உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி ஏர்லிஃப்ட்னு ஒரு படம் வந்தது. இப்போ ஒரு பத்து வருஷம் முன்னாடி வந்து நினைக்கிறேன். அதுக்கப்புறம் by far the best film இது. நடுவில் ஓ my God two எடுத்தார், அதுவும் காமெடி கலந்து நல்லா இருந்தது. ஆனால் இந்த படம் டிஸ்டர்பிங் விஷுவல்ஸ், அதுக்கப்புறம் ஃபுல்லாக கோர்ட் ரூம் ட்ராமா சூப்பர். இந்த கரண் சிங் தியாகி இருக்கார்ல டேரக்டர், அவர் ரியல் லைஃப்ல அவர் ஒரு லாயரு. அதனால எந்த குறையும் நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த ஆர்குமெண்ட்டு, கோர்ட் ரூமில் நடக்கிற ஆர்குமெண்ட்லாம் நம்மளை வந்து அந்த கோர்ட் ரூமில் உட்கார்ற அளவுக்கு உங்களை ஃபீலை கொண்டு வந்துடுறாரு அந்த டேரக்டரும் அக்ஷய்குமாரோட ஆக்டிங். நம்ம மாதவன் வர வரார் இன்டர்வல் சீனில், அது அதுக்கு வர பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த jallianwallbagh அந்த மேசக்கர் எப்படி நடந்தது, ஏன் நடந்ததுன்னு மிலிட்ரி ஆஃபீஸர் ஒருத்தர் இருக்கார், டயர், அவர் அவர் தான் ஃபயர்னு ஆர்டர் கொடுத்தவங்க. கூட இருக்கிறவங்க எல்லாம் நிறையா பேர் ஷூட்டு பா பார்த்துருப்பீங்க, ட்ரைலரே பாருங்க, நீங்கள் பாருங்கள். அப்புறம் பிடிச்சி தான் தேட்டருக்கு போகலாம். அதை தான் கேஸ் எடுத்து நடத்துகிறாரு akshayakuar. அந்த பையன் இப்போ சொன்ன எடுத்தோன்னு ஒரு பதினோரு வயசு பையன் வருவான்னு, அந்த பையன் தான் அக்ஷய்குமார்கிட்ட பேசுவாப்பில் ஒரு அஞ்சு நிமிஷம். டச்சிங், பவர்ஃபுல் பர்ஃபார்மன்ஸ். எவ்வளோ பெரிய ஆக்டர் அவர் akshayakuar, அவரே தூக்கி சாப்பிட்ருவான் அந்த பையன். அந்த அளவுக்கு நம்மளையும் ஆச்சரியப்பட வச்சிருவாப்புல அந்த அழுகை, அவன் சொல்றது. இவர் சங்கர் நாயர்ன்ற கேரக்டர்ல நடிக்க நடிச்சிருக்காரு, அதை சொல்ல மறந்துட்டாங்க. ரியல் லைஃப்ல சங்கர் நாயர்ன்ற ஒருத்தர் தான் இந்த கேஸே நடத்தினார். அந்த jallianwallbagh முடிஞ்சதுக்கப்புறம் கேஸு போட்டு என்ன ஆச்சுன்னு கடைசியில் எண்டு கார்டில் எல்லாம் போடுறாங்க என்ன நடந்ததுன்னு. அந்த சங்கர் நாயர் ஃபோட்டோ ஆகட்டும், எந்த பீரியடில் என்ன நடந்தது, எத்தனை பேர் இறந்தாங்கன்ற பேர் முதற்கொண்டு எண்டு கார்டில் வருது. தேட்டர் விட்டு யாருமே வெளில போகல. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு எண்டு கார்டில் டைட்டில் வருது. அதை அந்த அளவுக்கு அது எல்லாரும் மனசையும் டச் ஆச்சு. ஏன்னா ஸ்கூல் புக்கில் தான் நம்ம படித்தோம். நம்மளால சொன்ன மாதிரி நிஜமாக நேராக பார்க்கணும். அந்த மாதிரி இதை பார்த்தோன்னா ப்ரூட்டல் டிஸ்டர்பிங் சினிமா சொல்லலாம். மோட்டிவேஷனல் ஸ்பீச் மாதிரிலாம் இருக்காது. சில பேர் வேறு ஏதாவது டாக்குமெண்ட்ரி மாதிரி இருக்கு இருக்கு அப்படிம்பாங்க. அது டேரக்டர் குற்றம் இல்லை, பார்க்குறவங்க கண்ணில் தான் அது குற்றம். அதே நீங்கள் டாக்குமெண்ட்ரி மாதிரி பார்க்குங்க. நடந்த சம்பவம் சில சினிமா லிபர்ட்டி கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அந்த கேஸை வந்து அனன்யா பாண்டேன்ற ஆக்ட்ரஸ், அதான் சுக்கி பாண்டே பொண்ணு, அவங்க நடிக்க தெரியாது அவங்களுக்கு, ஆனால் இதில் நல்லா நடிச்சிருக்காங்க. ஜூனியர் லாயராகி அவங்க தான் கேஸ் ஃபைல் பண்ணிட்டு அப்புறம் akshayakuar வந்து உண்மையெல்லாம் சொல்லுவாங்க, இவங்களுக்கு நீ எடுத்து நடத்த மாத்தியா கேஸன்னு. ஸோ akshayakuar அது வரைக்கும் கவர்மெண்ட், பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு இருந்த கேஸ் எல்லாத்தையும் ஜெயிச்சு கொடுத்தவர். திடீர்னு அவங்களுக்கு எதிராக ஏன் இந்த பக்கம் வந்தார், அப்புறம் அந்த கேஸ் என்ன ஆச்சுங்கிறது தான் ஃபுல் கதை, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக. ஸோ இந்த வக்கீல் எந்த கேஸுமே தோத்தது கிடையாது akshayakuar. இந்த சங்கர் நாயர் அவருக்கு டஃப் கொடுக்கணும்னா கூப்பிடு நம்ம இன்னொரு லாயர்னா அவர் தான் நம்ம rmadhavan. இப்போ தான் பத்து நாள் முன்னாடி டெஸ்ட்னு கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட ஒரு படம் பார்த்தோம் ஆன்லைனில். கலக்கிட்டா இருப்பான் Madhavan. Well done Madhavan, super. பயமாக இருக்க ஒரு டைலாக் பேசும்போதெல்லாம். ஐ மீன் ரெண்டு பேரும் ஈக்குவல் ஃபைட்டு. அதில் ஒரு டைலாக் சொல்கிறார் மாதவன், அவர் ஏன் இது வரைக்கும் தோ தோக்கல கேஸ்ன்னா நான் லீகல் அவருக்கு எதிர்ன்ட்டுன்னு. அவர் ஏன் நடுவில் கேஸ் எல்லாம் நடத்துறதுக்கெல்லாம் ஒரு சின்ன பேக் ஸ்டோரி வாயில சொல்லிடுறாங்க, மாதவன் ஏன் டிஸ்டர்பாக இருக்காரு, ஏன் கேஸ் நடத்தினா. அப்புறம் அவர் கேஸ் எடுத்து நடத்துறாரு. இன்டர்வல் போர்ஷனில் வந்து அப்போ தான் வர்றாரு கோர்ட்டில் வந்து நைஸ் டு மீட் you அப்படி சங்கர் நாயர் கை கொடுக்குற இன்டர்வல் போர்ஷன் இன்டர்வல். அதுக்கப்புறம் தான் ஃபுல்லாக court room court room drama நடக்கும்போது you know argument, silence, argument, perfect face off Madhavan versus Akshay Kumar. ரெண்டு பேர்ல யார்ப்பா ஜெயிக்க போற அந்த கேஸ்ன்ற அளவுக்கு நம்மளுக்குள்ள அந்த ஃபீலை கொண்டு வந்துருவாங்க. எல்லாத்தோட முக்கியமாக டேரக்டரோட கமால் என்னன்னா, நம்ம குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் அதில் மாட்டிட்டு இறந்த ஃபீலை நமக்கு கொண்டு வந்துடுறாங்க. ஆமாம், we feel like right, நம்ம ஆள் யாரோ அவங்க மாட்டிட்டு போனால் நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோம், அந்த அளவுக்கு ஃபீல் ஆடியன்ஸ்குள்ள கொண்டு வந்துடுறது தான் டேரக்டரோட வெற்றி. இந்த டாக்குமெண்ட்ரின்னு சொல்கிறவங்களாம் சரியாக என்னத்த சொல்கிறது இல்லை, இது கொஞ்சம் நல்ல மூளையை யூஸ் பண்ணி பார்க்கணும் இந்த படத்தை. அந்த மாதவனோட கேரக்டரை ஒரிஜி உண்மையிலே நடந்தப்போ மெக்கன்லின்றவர் வாதாடினாரு, அதே பேர் தான் இவருக்கு வச்சிருக்காரு. ஃபேஸ் ஆஃப் ரெண்டு பேரும் கிளைமேக்ஸில், சாரி இன்டர்வல் ஸ்டார்ட் ஆகுது. கிளைமேக்ஸில் சூப்பர் தேட்டரில் தான் நீங்கள் பார்க்கணும். கடைசி பதினஞ்சு நிமிஷம் கலைக்கிறார், கூஸ் பம் மூமெண்ட் நம்ம எல்லாருக்குமே கொண்டு வந்துடுறாரு akshayakuar ஓட பர்ஃபார்மன்ஸ். அண்ட் நம்ம எல்லாருமே ஃபீல் பண்ண வைக்க, we are proud to be an Indian. அந்த கோர்ட் ரூம் ட்ராமாவை அவ்வளோ இன்டெலிஜென்ட்டாக நிறைய சஸ்பென்ஸோட த்ரில்லோட ரைட்டிங், பவர்ஃபுல் ரைட்டிங் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருந்தது. Hats off to director Akshay Kumar and Madhavan. ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடிக்கிறாங்க அந்த இடத்துல. சில evidence, where is the witness, யார் உனக்கு சாட்சி சொன்னா, ப்ரூஃப் எங்கே இருக்குது, ஃபோட்டோ இருக்கா, பேப்பர் இருக்காலாம் கேட்குறதெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் தோக்க அடிக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி ஆர்குமெண்ட் வைக்கிறாங்கன்னு akshayakuar அண்ட் மாதவனோட இது. பிங்க்ல நம்ம பார்த்தோம் அந்த கோர்ட் ரூம் ட்ராமாலாம், அதெல்லாம் தூக்கி சாப்பிட்டுருச்சு. இது இந்த பிங்க்ன்ற படம் பார்த்துருப்பீங்க, அமிதாப் பச்சன் தமிழில் கூட நேர் கொண்டு பாரு வந்துல, அது வேற மாதிரி சப்ஜெக்ட். இது ரியலாக நடந்த சப்ஜெக்ட் அண்ட் ஹிஸ்ட்ரி நம்ம படித்த சப்ஜெக்ட். ஸ்க்ரீன் பிரசன்ஸ் ஆஃப் ரெண்டு great actors Akshay Kumar and Madhavan.
Last மும் last half an hour akshayakuar பாராட்டாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இத்தனை மாதவன் எவ்ரி சீன் ஈக்குவலாக அவருக்கு டக்கர் கொடுக்கறதாகட்டும். அனன்யா பாண்டே வந்து ஜூனியர் லாயரா ரொம்ப நல்லா பண்ணாங்க. அவங்க ஒரு நல்ல டைலாக் ஒன்று கொடுத்தாங்க. அந்த டைலாக் வர ஒரு பேக்ரவுண்டில் ஒரு பாட்டு ஒன்று வருது, கேசரி ஒன்னில் கூட வந்தது. அந்த பாட்டு இதுக்கு செட் ஆகலை, பட் இருந்தாலும் ஓ ஷேரா அப்படின்னு, ஷேரானா சிங்கம் அப்படின்னு akshayakuar பாராட்டுற மாதிரி அந்த பாட்டு அப்பப்போ வருது. அண்ட் எல்லாத்துக்கும் அந்த ஆர்ட் ஒர்க் டிபார்ட்மெண்ட்டை கண்டிப்பாக ஹேட்ஸ் ஆஃப் டு தம். நம்ம அப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது கொண்டு போயிட்டாங்க. நூற்றி ஆறு வருஷத்துக்கு பின்னாடி எப்படி இருந்தது அந்த ஹேட் வச்சுட்டு நடந்து போகிறதாகட்டும், அந்த கொடைகள், அந்த காருகள், வின்டேஜ் காரு, சைக்கிளு, ரேடியோ, அப்படியே தத்ரூபமாக இருந்தாங்க. ஏதோ நான் டைம் மிஷினில் வச்சு நம்மளை அங்கே கூட்டு போன மாதிரி இருந்தது.
டைலாக் பவர்ஃபுல்லாக எங்கன்னா, அந்த akshayakuar கேட்பார் அந்த மிலிட்ரி ஆஃபீஸர் டயரை, க்ரௌட் அப்புறப்படுத்துறதுக்கு நீ எதாவது வார்னிங் கொடுத்தியான்னு. Did you fire shots in the air அப்படின்னு கேட்பாரு. நஹி அப்படிம்பார் அந்த வெள்ளக்கார ஆக்டர். அப்படியே பினா வார்னிங் திய பீடு போய் கோலியா சலாதி, அதாவது வார்னிங் கொடுக்காம நீ க்ரௌடை பார்த்து ஷூட் பண்ணானியா, ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னாரு அப்படின்னு கேட்பாரு. தேவர் டெரரிஸ்ட், அவங்க டெரரிஸ்ட், அதனால தான் ஷூட் பண்ண ஆர்டர் கொடுத்தேன் அப்படின்னு சமாளிப்பார். பட் they are human அப்படிம்பவர் akshayakuar. எல்லாம் கூஸ் பம் டைலாக். அப்புறம் டெரரிஸ்ட்னு யாரை சொல்கிற, எப்படி சொல்கிற அவங்கள டெரரிஸ்ட்னு? आठ नौ ग्यारह महीने के बच्चे के हाथ में कौन सा ऐसा बंदूक देखा आपने जो டெரரிஸ்ட் कह रहे हैं? அதை எட்டு மாதம் ஒம்பது மாதம் பதினோரு மாதம் குழந்தைங்க நெஞ்சில் கோ துப்பாக்கி குண்டால ஷூட் பண்ணியிருக்க, அவங்க கையில் என்ன வெப்பனை பார்த்த நீ எப்படி அவங்கள டெரரிஸ்ட் நீ சொல்கிற? இது உன்னோட பர்சனல் வெஞ்சன்ஸுக்காக நீ பண்ணுன்னு அவருக்கு அனன்யா பாண்டியா டைலாக் ஒன்று. அவங்க லேடி லாயராக வராங்க இல்லையா, உள்ளே வந்தோன்னா ஒரு வெள்ளக்கார கேட்பாப்புல, இந்தியன் லேடி லாயர் அப்படிம்பார். ஒன்று அவங்க, why are you surprise, doesn't your England have queens? செம, இங்கிலாந்தில் குயின் இருக்கும்போது நாங்கள் இங்கே லாயராக இருக்கக்கூடாது அப்படின்னு கை தட்டுறாங்க பாருங்கள் தேட்டரில். தேட்டரில் போய் பாருங்கள், இங்கிலீஷ் சப்டைட்டில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஹிந்தி புரியலன்னா இங்கிலீஷ் சப்டைட்டிலில் பார்க்கலாம். சூப்பர் ஒர்த் வாட்சிங், ப்ரில்லியன்ட் பர்ஃபார்ம். நம்ம மாதவன் இருக்காரு பா. அண்ட் அவருடைய கேரக்டர் கிளைமேக்ஸ் நான் சொல்ல விரும்பலை, நீங்கள் எதிர்பார்த்த கிளைமேக்ஸ் இருக்காது. பட் அந்த கடைசி ஆஃப் இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் கூஸ் பம்ப். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, கேள்விப்பட்டீங்க அந்த படத்தை பற்றி? இது இன்சிடென்ட்டு கண்டிப்பாக எல்லாரும் நம்ம ஸ்கூலில் படிச்சிருப்போம். ஹிஸ்ட்ரியில் யாருமே படிக்காதவங்க இருக்க வாய்ப்பே கிடையாது. நம்ம ஹிஸ்ட்ரியில் கண்டிப்பாக வரும் இந்த சப்ஜெக்ட். ஸோ உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியணும்னா இந்த படத்தை போய் பாருங்கள். உண்மை கதை அது. சங்கர் நாயரன் நாயரன்றவர் ஹோல் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் எதிர்த்து கேஸ் வாதாடி இருக்கார். And Indian, proud to be an Indian. So அதனால தான் அந்த கடைசி கிளைமேக்ஸ் அப்போது தேட்டரே விசில் கை தட்டுறாங்க. ரைட், நீங்கள் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். பொறி பார்த்த பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.